ஹலோ, இன்னைக்கு வேர்க்கடலை, உப்பு வேர்க்கடலை வாசல்ல தள்ளு வண்டியில தள்ளின்னு வருவா இல்லையா, அந்த வால்நிலையே டக்கு டக்குன்னு தட்டிண்டு அந்த மாதிரி வேர்க்கடலை நம்ம ஆத்துலயே எப்படி பண்றது அப்படின்னும், அதே வேர்க்கடலையே மசாலா வேர்க்கடலை இந்த கடல மாவுலாம் கரைச்சி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் ரெண்டும் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இந்த வேர்க்கடலைய ஃபர்ஸ்ட் வறுக்கிறதுக்கு வெறும் வேர்க்கடலை உப்பு இதுதான் மெயின் உங்களுக்கு. இந்த வேர்க்கடலையை பாருங்க, ஒத்தா மாதிரி இருக்கணும். அதுல இந்த மாதிரி குட்டி குட்டி வேர்க்கடலை சொத்தை ஏதாவது இருந்தா எடுத்துருவோம். இது வந்து பச்சை வேர்க்கடலை, காஞ்சி இருக்கு. ஆனா அதாவது ஈரமா இருந்ததா பண்ண வராது. காஞ்ச வேர்க்கடலை பச்சையா விற்கிறா இல்லையா, அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கி இது மாதிரி எப்படி பண்றது சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த வேர்க்கடலை மூங்குற அளவுக்கு ஜலத்தை வச்சுட்டு அது நல்லா கொதிக்கட்டும். அது கொதி வந்த உடனே காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த ஜலம் கொதிக்க ஆரம்பிச்சுடுது பார்த்தீங்களா, இதுல ஒரு 1/4 ஸ்பூன் போடலாம், அதுக்கு மேல வேணாம். டேபிள் சால்ட் அணைச்சுடுறேன், ஸ்டவ் அணைச்சுட்டேன். அணைச்சுட்டு இப்போ இறக்கி வச்சு இந்த வேர்க்கடலையே இதுல போட்டுடலாம். போட்டுட்டு கரெக்டா டைம் பார்த்துக்கோங்க, 5 மினிட்ஸ் தான், அதுக்கு மேல வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிருப்போம். அப்புறம் அதுக்கு நடுவுல வானொலி அடுப்புல போட்டு இதுல இந்த டேபிள் சால்ட்டை போட்டுப்போம். இதுல தான் வறுக்க போறோம். இது கொஞ்சம் நல்லா சூடாகணும். அந்த 5 நிமிஷம் வரைக்கும் இதை வந்து நம்ம சூடாக்கிப்போம். இதை கரெக்டாக 5 மினிட்ஸ் தான் ஆச்சு. இதை வடிகட்டின்றோம். அது வரைக்கும் நான் என்ன பண்ணேன், இந்த உப்பை பாருங்கோ, 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வறுத்துன்னு இருக்கேன் நான். இப்போ ஒட்டை வடிச்சிடணும் இந்த மாதிரி இதில் போட்டணும். இப்போ நல்லா அப்படி பரட்டும். இது நல்லா ஒட்டும். இந்த மாதிரி ஒட்டின்னு இருக்கா, கடைசியில் அது வறுபட்டது கிடையாலும் அப்படியே அந்த உப்பெல்லாம் வெளியில வந்துடும், உதிர்ந்துரும். வெறும் வேர்க்கடலை மட்டும் வரும் பாருங்க. அந்த அளவுக்கு வறுக்கணும். மீடியமோ இல்லை சின்ன ஃப்ளேம்லேயோ வச்சு கூட வறுத்துக்கோங்க, தீதீன்னு வைக்காம. ஏன்னா அப்பதான் நல்லா வறுபடும். நடுவில் நடுவில் உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படின்னு. கொஞ்ச நேரம் வறுபடணும் அது. இப்போ பாருங்க, கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ்ல அந்த ஈரம் போயிருக்கு, மேல் ஈரம். 1 2 டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கறது. இப்போ சவுண்டு கேட்டது பார்த்தீங்களா, அது மாதிரி 1 2 சவுண்டு டப்பு டப்புன்னு கேட்கறது. இப்போ இந்த ஈரம் போய் இப்போ அடுத்த ஸ்டேஜ். இனிமே வந்து அடுப்பை நல்லா சின்னதாக வச்சுட்டு வறுக்கணும். இப்போ கரெக்டாக 5 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஃபர்ஸ்ட் 2 மினிட்ஸ் அப்போ அந்த ஈரம் போயிட்டு தான் அடுத்த 3 மினிட்ஸ்ல இது வறுபட்டுருத்து. வாசனை கம கமன்னு வரும். இப்படி கையில எடுத்து பார்த்தேன்னா பாருங்க, மேல் தோல் வந்துடுது பார்த்தீங்களா. ஆனால் உள்ள கொஞ்சம் அச்சுக்குன்னு இருக்கும். ஆனால் ஆறுன அப்புறம் தான் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். ஆனாக்க அவ்வளோதான், இது வறுபட்டு எடுத்துருவோம். இப்போ இந்த உப்பை எப்படி எடுக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு ஜாரணி வச்சுக்கோங்க. இதில் தான் அந்த உப்பு வெளியில வரும். இந்த பார்த்தேல இப்படி பண்ண உப்பெல்லாம் வந்துடுறது.
இப்போ பாருங்க, எல்லா உப்பும் வந்துடுத்தா. இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சுருவோம் ஒரு தட்டில் போட்டு. சூப்பரான வேர்க்கடலை ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்க எல்லாருமே, கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும், ஜோராக இருக்கும். வாசலில் வருது பாருங்க, அதை விடவே இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அடுத்து இந்த மசாலா வேர்க்கடலை பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள் பாருங்க. வேர்க்கடலை அதே மாதிரியே சிறுசாக இருக்கிறதெல்லாம் அதில் இருக்கிறது சொத்தக்காய் சிறுசாக இருக்கிறது அதெல்லாம் பொறுக்கிட்டேன் தனியாக. ஒரே மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துக்கணும். அதுக்கு கடலை மாவு, அரிசி மாவு. அதாவது கடலை மாவு 2 பங்குன்னா அரிசி மாவு 1 பங்கு, 2:1 ரேஷியோல போட்டுக்கணும். அது வந்து அவாவா பண்ற வேர்க்கடலைக்கு பொறுத்து, அந்த கலக்கிற பதத்தை பொறுத்து இருக்கு மாவெல்லாம். அதுக்கு காரத்துக்கு வெறும் மிளகா அப்படி, உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, பெருங்காயம், பொரிக்க தேவையான எண்ணெய், கொஞ்சம் ஜலம், அவ்வளோதான் இதுக்கு தேவை. கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் அதுலேருந்து ஒரு கரண்டி எண்ணெய் மட்டும் விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த பேஸில் பாருங்க, ஒரு 2 கரண்டி கடலை மாவு போட்டுக்கிறேன் நன்னா, 1 கரண்டி அரிசி மாவு, அவ்வளோதான். அதுக்கு தகுந்த அளவு உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சம் பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவாவா காரத்துக்கு தக்கினது போடுங்க. இதை பாருங்க, நான் ஒரு 1/4 ஸ்பூன் காரப்பொடி போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் போட்டாச்சா? இப்போ இதை ஒன்றா கலந்துப்போம். அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த காஞ்ச எண்ணெய் இருக்கு பாருங்க, இதை துளியுண்டு சும்மா ஒரு 3/4 கரண்டி தான் மட்டா. இதை பாருங்க, பார்த்து கை சுடும், பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் ஜலத்தை விட்டுப்போம். இந்த வேர்களை இதில் போட்டுடலாம். இதுவும் காஞ்ச வேர்களில் தான், வறுக்காத காஞ்ச வேர்களில். இப்போ இதில் பசைவோம். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க வேணும்னா. எனக்கு தெரியும் கந்துட்டும் அப்படியே சரியாக இருக்கும். அது ரொம்ப தண்ணியாக வச்சுக்கூடாது அந்த மாவை, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போதான் அது ஒட்டும் அதில் கொஞ்சமாவது. இப்போது எண்ணெய் காஞ்சு விட்டு போடுறேன். அப்படியே அப்படியே போட்டுட்டே வாங்கும். நான் அடுப்பை கூட அணைச்சிட்டேன், நல்லா காஞ்சு கொடுத்து மறுபடியும் பற்ற வச்சுக்கிறேன். இந்த எண்ணெயில் ஓரளவு போடுங்க, ரொம்ப போடாதீங்க, அது போதும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ஏன்னா தீஞ்சு போயிடும் இல்லையா, உள்ளே இருக்கிற வேர்களில் நல்லா பொரியணுமோ இல்லையோ. இந்த கடையெல்லாம் கலர் போடுவா, அதனால தான் அது செவப்பாக இருக்குது. நம்ம போடல, இல்லை மேபி காஷ்மீரி சில்லி போட்டால் வருமோ என்னமோ அந்த கலர். இப்போ பாருங்க, இப்படியே பண்ணாலே இது உதிர்ந்துடுறது. இதை வருங்க, இதெல்லாம் இப்படி இப்படியே பண்ணோம்னாலே எண்ணெயில இப்படியே மெதுவாக பண்ணுவோம், கையில் காலில் தெரிச்சுக்காம ஜாகிரதையாக பிகினர்ஸ்லாம் பார்த்து பண்ணுவோம். இதெல்லாம் நல்லா ஒத்த ஒத்தையாக வந்திருக்கு.
இது பாருங்க, நல்லா உதிர உதிரா எப்படி வந்துருக்கு பத்தில. இதே உங்களுக்கு நீங்க போட்டு பாருங்க. போட்டு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு ரெண்டு வாயில போட்டு பாருங்க உப்பு காரம்லாம். அப்புறம் அச்சுக்குன்னு இருந்ததுனாக்க மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு பண்ணுங்க. சின்னதா கூட வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் காஞ்ச உடனே அந்த பிரியறதுக்காக இப்படி இப்படி சொன்னேன்ல, இந்த ஜாரணியை வச்சு இப்படி இப்படி பண்ணுங்க, அது பிரிஞ்சுடுறது. அதுக்கப்புறம் சிம்மிலே வச்சு கலரி கலரி விடுங்கோ. இதே மாதிரி நல்லா அழகா கிடைக்கிறது. சப்போஸ் உங்களுக்கு அச்சுக்குன்னு இருந்தா மறுபடியும் ஒரு முறை கடைசியில சின்னதா எண்ணெய் காஞ்ச உடனே சின்னதா வச்சுட்டு அதை மறுபடியும் ஒரு முறை போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்துடும். எனக்கு நல்லா வந்திருக்கு பாருங்க. அது நல்லா கரகரன்னு நல்லா இருக்கு. நாங்கள் டேஸ்ட் பார்த்துட்டோம், ஜம்முன்னு வந்திருக்கு. எல்லாரும் இந்த வேர்க்கடலையை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த உப்புல வரத்தை பாருங்க, அது ரொம்ப ஜோரா இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும். இது சோஷியல் எல்லாரும் பண்ணுவோம். இருந்தாலும் கொஞ்சம் வேர்க்கடலை எப்படி டேஸ்ட். இந்த மாதிரி டீ டைமுக்கு மத்தியானம் காஃபி டீ சாப்பிடும்போது ஒரு ஸ்நாக்ஸ் தேவைப்படுறதோ இல்லையோ, அப்போ இதை நம்ம ஆத்துலேயே பண்ணி சாப்பிடலாம். அந்த உப்புல வறுத்ததை கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. அதனோட டேஸ்டே தனியா இருக்கு நிஜமாவே. இனி அடுத்த வீடியோக்கள்லேருந்து தீபாவளி பட்சணங்கள்லாம் ஆரம்பிக்க போறோம். லேகியம், பட்சணம் அந்த மாதிரி லைனா போட போறோம். எல்லாரும் அதை பாருங்க, உங்களோட கமெண்ட் எல்லாம் சொல்லுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.